ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் வருகின்ற ஜூன் மாதம் 30ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய சனியினுடைய வக்ர பெயர்ச்சி பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த வக்ர பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி விருச்சிகம் ராசி. பொதுவாகவே நவ கிரகங்களில் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடியவர் சனி கிரகம்தான். அதாவது சுமார் 2.5 வருட காலம் ஒரு ராசியில தங்கி இருந்து பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இப்படிப்பட்ட சனி கிரகம் தற்போது வக்ர பெயர்ச்சி வந்து அடைய போறாரு. இந்த வக்ர பெயர்ச்சி அப்படின்னா என்ன, இதனால என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும் அப்படின்றத பற்றியும், விருச்சிகராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட இந்த வக்ர பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்க போகுது அப்படின்றத பற்றியும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2023ஆம் ஆண்டு தன்னுடைய சொந்த ராசியான கும்ப ராசியில் சனி பகவான் தன்னுடைய பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காருங்க. தற்போது பார்த்தீங்கன்னா இவர் ஜூன் மாதம் 30ஆம் தேதி அன்னைக்கு வக்ர பெயர்ச்சி வந்து அடைய போறாரு. வக்ர பெயர்ச்சி அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க. பொதுவாகவே ஒரு சில கிரகங்கள் முன்னும் பின்னுமாக நகர்ந்து பலன்களை எல்லாம் மாற்றி அமைத்து கொடுக்கும். அப்படி சனி பகவான் தற்போது பின்னோக்கி நகர தயாராக இருக்கிறாரு. இந்த நிலையை தான் வந்து வக்ர நிலை அப்படின்னு சொல்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற வக்ர பெயர்ச்சிகளால் எல்லா விதமான மாற்றங்களும் ஏற்படும். அதாவது சனியினுடைய சின்ன நகர்வு கூட மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா தற்போது விருச்சிகராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கங்களானது ஏற்பட போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மேலும் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் நடக்கவிருக்கக்கூடிய சனியினுடைய வக்ர பெயர்ச்சி ராசியில் வந்து ஏற்பட போகிறது கிடையாதுங்க. சனி நட்சத்திர ரீதியாக பின்னோக்கி வந்து செல்றாரே தவிர கும்ப ராசியில் முந்தைய ராசியான மகர ராசிக்கோ வேற எங்கேயும் வந்து போக போகிறது கிடையாது. ஸோ அப்படி பார்க்கையில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்து சதயம் நட்சத்திரத்துக்கு வந்து தற்போது வந்து சனி பகவான் பின்னோக்கி வந்து நகர ஆரம்பிக்கிறாரு. இந்த ஒரு நிலையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் விருச்சிக ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாரு அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா கிரகங்களில் மற்ற எல்லா கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு பலம் பார்த்தீங்கன்னா சனி கிரகத்துக்கு இருக்குது. அதாவது சனி பகவான் ஒருவரை வாழ வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாரு அப்படின்னா மிக உயர்ந்த நிலையில் வந்து வாழ வைப்பாருங்க. அதே போல் ஒருவருக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாருனாலும் கண்டிப்பாக அதையெல்லாம் செய்து வைப்பார். ஏன்னா இவர் ஒரு நீதிமான், நீங்கள் செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால தான் எல்லாருக்குமே சனி பகவான் அப்படின்னா ஒரு விதமான பயம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கு. தற்போது விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் விருச்சிகராசி நேயராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வர பகவானை போற்றி போற்றி அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சனி பகவானுக்காக சனிக்கிழமைகளில் அசைவத்தை தவிர்த்துட்டு நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யும் பொழுது அவரால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே வந்து விலக ஆரம்பிக்கும். சனியினுடைய வக்ர பெயர்ச்சி காலத்தில் கண்டிப்பாக விருச்சிகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் தாங்க ஏற்பட போகுது. இது வரைக்குமே விருச்சிகராசி நேயர்கள் வேலையில் இருந்திருக்கீங்க அப்படின்னாலுமே கூட நல்ல சம்பளம் இல்லை, அப்படியே ஒரு வேளை சம்பளம் இருந்தாலுமே கூட 10 நாளைக்கு மேலே அந்த பணம் உங்கள் கையில் நிற்கிறது கிடையாது. மீதி இருக்கக்கூடிய 20 நாட்களை எப்படி கடக்கிறது அப்படின்றதுக்காக கையில் பணம் இல்லை அப்படின்ற ஒரு நிலையில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட நிலை தான் விருச்சிகராசி என்பவர்களுக்கு வந்து இது வரைக்குமே வந்து நிலவிட்டு இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு கடன் தொல்லை, சொத்துக்களை இழந்தது, நிலத்தை இழந்தது அப்படின்னு எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நடந்து முடிஞ்சிருச்சுங்க. இனி நடக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட விருச்சிகராசி அன்பர்களுக்கு அதாவது கிட்டத்தட்ட கடந்த 5 வருட காலமாகவே ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. வேலை இல்லை, வருமானம் இல்லை அப்படின்ற நிலை பார்த்தீங்கன்னா பலருக்கும் வந்து இருந்திருக்கும். அந்த வகையில் இருக்கக்கூடிய நபர்களில் நீங்களும் ஒருவராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். சனியினுடைய வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு எத்தகைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. சனியினுடைய வக்ர பெயர்ச்சி காலகட்டங்களில் இனி இதனால் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து பாதிப்புகள் எல்லாம் ஏற்பட போகிறது கிடையாதுங்க. சனி பகவான் உங்களுக்கு வாரி வழங்க காத்துட்ருக்காரு. பண மழையானது கொட்ட ஆரம்பிக்க போகுது. அது இப்போ உங்களுக்கு அந்த டைம் வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். இதனால் பணம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். மேலும் உங்ககிட்ட இதுவரைக்கும் கடன் வாங்கி கொடுக்காதவங்க கூட இப்போ கடனை வந்து கொடுக்கறதுக்கு வந்து தயாராக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு லாட்ரி அடிக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் எல்லாம் இருக்குங்க. பிஸ்னஸ் மூலமாக திடீர்னு அதீத லாபங்கள் கூட ஏற்படும். இது வரைக்கும் டவுனாக இருந்த பிஸ்னஸ் கூட இனி வந்து நல்ல சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். இல்லைங்க, நாங்கள் மாத ஊதியம் வாங்கக்கூடிய நபராக தான் இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் அதிகரிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குங்க. கண்டிப்பாக விருச்சிகராசி நேயர்கள் சனியினுடைய வக்ர காலகட்டங்களில் சம்பள உயர்வுக்கு நீங்கள் நல்லா எதிர்பார்க்கலாம். அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் காணப்படும். முக்கியமாக இது வேலை ரீதியாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய காலம். நிச்சயமாக நீங்கள் ஒரு ப்ரொமோட் ஆகலாம். ஒரு வேலையில் கூட அடுத்த ஒரு பதவிக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் உங்களை தேடி பல புதிய வேலை வாய்ப்புகள் கூட கிடைக்கலாங்க. ஸோ ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கக்கூடிய வேலை உங்களுக்கு பிடிக்கல, வேறு வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட நிச்சயமாக உங்களுக்கு அப்பயும் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் அதுலேயும் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இதனோடு மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓனாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களாம் தாராளமாக செய்யலாம். ஏன்னா இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அடையுங்க. அதே போல் சொத்துக்கள் மூலமாகவும் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். சொத்துக்கள் வந்து உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையை சோதித்து பார்த்துருக்குங்க. ஆனாலுமே கூட இதற்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தான் வந்து சனி பகவான் வந்து கொடுக்க இருக்காரு. இருந்தாலுமே கூட விருச்சிகராசி அன்பர்கள் சனியினுடைய வக்ர காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வக்ரம் அடையக்கூடிய கிட்டத்தட்ட 4 மாத காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கெடுபலன்களும் இருக்குங்க. அதாவது இந்த நேரத்தில் உங்களுக்கு கோபம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வாயை கொடுத்து யாருக்கிட்டையும் வந்து மாட்டிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்துக்கோங்க. மேலும் சண்டைக்கு மட்டும் யார்கிட்டையும் போகாதீங்க. அதே போல் யார் மனதையும் புண்படுத்தவும் செய்யாதீங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நீங்கள் ரொம்ப ரொம்ப யோசித்து நிதானமாக முடிவெடுக்கிறது அவசியமானது. இதனோடு மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்கள்லாம் விருச்சிகராசி என்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் இருக்கணுங்க. வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போதெல்லாம் ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் நீங்கள் லேண்ட் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க அப்படின்னா அதற்கான வாய்ப்புகளெல்லாம் இருக்கும். ஆனாலுமே கூட அதில் எந்த விதமான சட்ட சிக்கல்களும் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் கிளியராக இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் ஓனாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கூட அதற்குரிய எபிலிட்டி உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. உங்களால் அதை லீட் பண்ண முடியுமா கரெக்டாக அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து அதுக்கப்புறம் முடிவெடுங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ததுக்கு அப்புறமா யோசிக்கிறதுல எந்த ஒரு பலனுமே இருக்காது. ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு நம்ம என்ன முடிவெடுக்கிறோமோ அதன் மூலமாக தான் அதற்கான நம்ம பலன்களையும் வந்து எதிர்பார்க்க முடியும். ஸோ விருச்சிகராசி என்பர்கள் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த டைமில் வந்து கவனமாக இருக்கணுங்க. சனி பகவானுடைய ஒரு சின்ன நகர்வு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதாவது கிட்டத்தட்ட சனி பகவான் வக்ர நிலையில் 4 மாத காலங்கள் வந்து இருக்க போகிறாரு. 139 நாட்கள் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த நாட்களில் உங்களுடைய முயற்சிகள் சரியானதாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக உங்களால் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். ஸோ வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே வந்து தவறாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கொடுக்க தடுக்க யாருமே இருக்க மாட்டாங்க, அந்த ஒரு நிலை தான். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நேரத்தில் சனி பகவான் யார் யாருக்கு என்னென்ன தண்டனைகள் கொடுக்கணுமோ அவங்கவுங்களுடைய வினைகளை பொறுத்து கண்டிப்பாக அதை செய்துடுவாருங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல முயற்சியில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு வாரி வழங்குவார். உங்களால் அதை எல்லாத்தையும் பயன்படுத்திக்க முடியும் அப்படின்ற நிலை இருக்கக்கூடிய பட்சத்தில் தாராளமாக விருச்சிகராசி என்பர்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து துணிந்து செய்யலாம். முடிந்த அளவுக்கு வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம் தாங்க உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ மற்ற வேலைகள், அதாவது இப்போ வாங்கக்கூடிய சம்பளத்தை விட நீங்கள் இன்னும் ஒரு மடங்கு 2 மடங்கு வாங்கக்கூடிய அளவுக்கு கூட உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். எல்லாமே உங்களுடைய திறமைகளை பொறுத்து தான் இருக்குது. அதே போல் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் வந்து உங்களுக்கு காரணமாக இருக்க போகுது. ஸோ தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருங்க, நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாம் அமையும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கும் பொழுது இவருடைய நீதிமன்றத்தில் யாருமே வந்து தப்பிக்க முடியாது. காரணம் பார்த்தீங்கன்னா இவர் எந்த விதமான பாரபட்சமும் பார்க்காம தண்டனைகளை வரை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் நல்லபடியாக இருந்துக்கோங்க. மற்றவர்களுக்கு எந்த விதமான தீங்கும் செய்யாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய ஒவ்வொரு விதமான மூமெண்ட்டையும் வந்து பார்த்துட்டே தாங்க இருப்பார். மற்றவர்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், மேலும் மற்றவங்களுக்காக நீங்கள் எடுத்துக்கக்கூடிய அக்கறை இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்க போகுது. மேலும் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் சென்று படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கல்வி ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்குங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு படி உயரக்கூடிய அளவுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதை எல்லாத்தையுமே சனி பகவான் வந்து செய்து கொடுப்பாரு. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக அதற்கான அமைப்புகள் எல்லாம் இருக்குங்க. இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி மிஸ் பண்ண அனைத்து விதமான விஷயங்களையும் இந்த டைமில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து உங்களால் வந்து செய்ய முடியும். ஸோ விருச்சிகராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய வக்ர பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.